ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் தப்பு பண்ணோம். இதில் சொல்கிறதுல என்ன இருக்குது, அப்போல்லாம் கான்வென்ட்டுன்றது இந்த கிறிஸ்துவ மிஷின் வச்சு நடத்துவாங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஷூவு, சாக்ஸு, டை, யூனிஃபார்ம்லாம் போட்டு போவாங்க. நம்ம படிக்கிற ஸ்கூலில் சட்டு போட்டு போனாலே பெரிய விஷயம் இல்லை. அதனால் எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் கான்வென்ட்டில் படிப்பேன் நாங்கள். உடனே எங்கள் அம்மா கூட்டி போனாங்க. நான் அட்மிஷனுக்கு நடத்தி கூட்டி போகும்போதே எங்கள் அம்மா சொன்னாங்க, அங்கே மிஸ் இருப்பாங்க, இல்லைன்னா நன்னு இருப்பாங்க. நன்னா இருந்தால் சிஸ்டர் சொல்லணும், மிஸ்ஸாக இருந்தால் மேடம் சொல்லணும். சரிம்மா, right. First what is your name கேட்பாங்க. மோகன, என்ன சொல்லுவேன்? Mohanasundaram. What is your mother name? Rani Ammal. What is your father name? Selvaraj. Right. இவ்வளோ தான் கொஸ்டின். போனேன். என் நல்ல காலம் மேடம் இருந்தாங்க. அவங்க டைம் சரியில்லையா என் டைம் சரியில்லையான்னு தெரியல. What is your name? Mohana Sundaram. Very good. What is your mother name? Rani Ammal. Very good. அடுத்தது what is your father நேம்னு கேட்கணுங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சு, what is your father அப்படின்ச்சு. நம்ம சிலபஸில் அது இல்லை. செல்வராஜ் அப்படின்னு. No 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 no, what is your ஃபாதர்னா அப்பா என்ன வேலை செய்கிறாருன்னு அர்த்தமா? அதெல்லாம் நமக்கு என்ன தெரியும்? No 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 no, what is your father? அதே செல்வராஜ். தமிழ் மீடியத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் சார். தமிழ் மீடியத்துக்கு போனால் இப்போ இங்கிலீஷ் வராது சார். இன்டர்வியூக்கு போய் நல்லா ஞாபகம் இருக்குது sir, what you think about the மேனேஜ்மெண்ட்டுன்னு கேட்டான் பிஹெச்ஆரில். நிர்வாகத்தை பற்றி என்ன நினைக்கிறாய்ன்னு நான் சொன்னேன், இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அதன் கண் விடல். இந்த உலகத்துக்கே மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுத்தவன் வள்ளுவன். இந்த வேலையை இவன் முடிப்பான்னு யோசனை பண்ணி தீர்மானமாக அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா அதுதானே மேனேஜ்மெண்ட்டு. நான் சொன்ன ஹெச்ஆருக்கு அது புரியல. நான் என்ன கேட்குறேன் நீ என்ன சொல்கிறேன்னாரு. வள்ளுவர் சொன்னார் சார்னு அவர்கிட்டே வேலை கேளுன்ட்டான். வெளில வந்துட்டேன். எனக்கு உண்மையிலேயே இங்கிலீஷ் பேச வராது. ஆனால் ஒன்று, இப்போ கூட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் office Tamil office sir, MD chairman எல்லாம் தமிழ் தான். சிஇஓன்னு ஒருத்தர் வந்தார், அவரும் தமிழ் தான். ஆனால் அவர் பெரிய பிரிட்டிஷ்கார் மாதிரி, what nonsense, ஆஃபீஸில் எல்லாம் தமிழ் பேசினுக்கிறீங்க, இனிமேல் ஆஃபீஸ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படின்ட்டு எனக்கு கூட you come inside என்னாரு. உள்ளே போனேன். நீ ஏதோ வெளியில் தமிழில் பட்டிமன்றலாம். ஆமாம் சார், உள்ளே இனிமேல் தமிழ் பேசக்கூடாதுன்னு அன்னையோடு அந்த ஆள்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டேன். ஏன்னா சார் இங்கிலீஷ் பேச வராது சார். அவர்கிட்ட என்ன சொல்லணுமோன்னு அதை வந்து தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி அதை திக்கி திக்கி சொல்கிறதுக்குள்ளே உயிர் போய்டும். எதுக்கு பேச்சுவார்த்தை விடு அப்படின்னு விட்டேன். போகிறதில்ல. என்ன ஆயிடுச்சுங்க, அன்றைக்கி ஒரு நாள் நான் ஸ்கூட்டரில் தான் எங்கள் ஆஃபீஸுக்கு போவேன். கைனடிக் ஹோண்டா வச்சுருக்கேன். அதில் போனேன். இந்த முன்னால் ஒரு வேனு, இந்த குட்டியானன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு வேனு, அது என்ன கம்பெனின்னே தெரியாது, எல்லாம் குட்டியான குட்டியான சொல்லியே விட்டேன். அந்த வேனில் இஷ்டம் என் மட்காடு நசுங்கிடுச்சு. இப்போ நான் லீவு வந்து சிஇஓக்கு தான் சொல்லணும். காலையில் 7 மணி, என்னடா பண்ணுறதுன்னு சிஇஓக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து குட் மார்னிங் சார். எஸ் குட் morning, வா ஒர்க் என்னாரு. என்ன சொல்கிறது sir, I hit a small elephant சார்னு.
குட்டி யானைன்றதுக்கு ஸ்மால் எலிஃபெண்ட் I hit சொன்னேன். அந்த அளவுக்கு பிபி ஏறிடுச்சு. Are you riding in the Bharat? ஒன்றும் புரியல சார், என்ன சொல்ல தெரியல சார். நசுங்கிடுச்சு மட்காடு, நசுங்கிடுச்சுக்கு என்ன இங்கிலீஷில் தெரியாது. சரி, நம்ம லாங்குவேஜில் சார் மட்காடு சொட்டை ஆயிடுச்சுன்னு சொல்லலான்னு பார்த்தா அவர் சொட்டை. 7 மணிக்கு அவரை கிண்டல் பண்ண நினச்சிக்க போகிறாரோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், தமிழர் தானே. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். சிரிக்காதீங்க. இது திங் is, எனக்கு இங்கிலீஷ் வராது சார், ஆனால் தமிழ் வர்றதுனால, நல்லா வர்றதுனால இந்த உலகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான நாட்டுக்கு போய் நான் தமிழில் பேசியிருக்கிறேன். அது என்னுடைய வெற்றி. ஆக தாய்மொழியை போல ஒரு சௌகரியமான மொழி எதுவும் இல்லை, பாரதி சொன்னது போல. ஆனால் இங்கிலீஷ் படிங்க, தமிழில் நில்லுங்க, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது சார். ரொம்ப ஒன்று, பிள்ளைகளுக்கு பயிற்சி, உண்மையிலேயே பயிற்சி அவசியம், ஒத்தி வைக்காம படிக்கிறது அவசியம். அந்த பயிற்சியை கொடுக்கிறது பெற்றோர்கள் தான். பெற்றோர்களும், நான் சீக்கிரம் முடிக்கணும், இன்னும் ப்ரோக்ராம் இருக்குது. நான் வரும்போதே கேட்டேன் சார்கிட்ட.